இன்றைக்கி வீடியோவில் வந்து கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு பிட் இருந்தால் கூட நமக்கு வந்து பைப்பிங்க்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இப்போ இந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு இன்ச்சு ஸ்கேலு. இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு பீஸ் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்கேல் எடுத்துக்கிறீங்க. நான் வந்து இப்போ வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து ஸ்கேல் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி இதை வந்து கரெக்டாக இது வந்து நான் பைப்பிங்க்கு வைக்க போகிறேன். இந்த அளவு கரெக்டாக இதை வந்து வச்சுக்கிறேங்க. இதை வந்து கரெக்டாக இழுக்காமல் ஓரளவுக்கு நல்லா நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கிளாத் வந்து கொஞ்சம் பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் கொடுத்தே நீங்கள் வந்து மடிச்சுக்கிறீங்க. ஸ்கேல் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இதை கரெக்டாக இதே மாதிரி மடிச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து இப்போ ரெண்டு பீஸ் இருந்தால் கூட போதுமான அளவு லென்த்து. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ரோல் பண்ணிக்கிறோங்க. ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் இந்த மாதிரி லாஸ்ட் வரைக்கும் எடுத்துருங்க. இப்போ இந்த ஸ்கேலை வந்து அதை அப்படியே உள்ளே வந்து விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்கேலை வந்து உருட்டினது வந்து அப்படியே விட்டுருங்க. இப்போ டேப்பை வச்சு அளவு எடுத்துக்கிருவோம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கிளாத் வேணும் அப்படிங்கிறத வந்து இப்போ ஒன்றரை இன்ச்சினா கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சு வந்து அளவு அந்த ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு வந்து பீஸ் வந்து எடுத்துக்கிறோங்க. ஸ்கேல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கரெக்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ இதை இந்த பீஸ் வந்து வேஸ்ட்டு. இப்போ அதுக்கப்புறம் உள்ளதை வந்து ஸ்கேலை வந்து கரெக்டாக அந்த லைட்டாக வந்து வெளியில் வந்து கொஞ்சம் வந்து இழுத்துக்கிறங்க. அந்த மாதிரி ஸ்கேல் வந்து வெளியில் வருதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பீஸ் வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குறோம். ஒன்றரை இன்ச்சு கணக்கு பண்ணிவிட்டு இப்போ இந்த அளவுக்கு வந்து இதை வந்து கட் பண்ணிடுங்க. இந்த இருக்கு பாருங்கள், பீஸ் வந்து நமக்கு வந்து ஒரே மாதிரி தேவையான அளவுக்கு வந்து பீஸ் வந்துடும். இப்போ இந்த ஸ்கேல் வந்து அந்த பக்கம் அப்படியே தள்ளிக்கிட்டே போயிருங்க வெளியில். இப்போ அந்த அளவுக்கு நல்லா வந்து இழுத்துக்கிறங்க. ஏன்னா நமக்கு வந்து கட் பண்ணணும் துணி வந்து இந்த ரோல் பண்ணது எடுத்துடாமல் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு வந்து அளவு வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு வந்து தேவையோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து ஸ்கேலை இது அளவு நீங்கள் வந்து நான் வந்து அளவு பார்த்துட்டு நான் எனக்கு தெரியும், அதனால நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து தேவையான அளவு எந்த அளவு ஒன்றரை இன்ச்சியா ஒரு இன்ச்சியா அந்த அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு அதை அப்படியே வந்து கட் பண்ணுங்கள். கரெக்டாக பொறுமையாக வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து எத்தனை பீஸ் தேவையோ அத்தனை பீஸ் வந்து இப்போ இதிலே வந்துடும் பாருங்கள். இப்போ நீட்டாக நமக்கு வந்து தேவையான அளவு ஃபுல்லாக பீஸ் வந்து கரெக்டாக வந்துடுது பாருங்கள். இப்போ இதை வந்து கரெக்டாக உள்ளார வந்து இதே மாதிரி அதே அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க. ஸ்கேலை வந்து ஃபுல்லாக இழுத்துக்கிறோங்க. இழுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக கத்திரி. இதில் வந்து நிறைய பீஸ் வந்து மொத்தமாக உருட்டி இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அந்த அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணிக்கணுங்க. நமக்கு வந்து இந்த கிராஸ் பீஸ் வந்து வெட்ட தெரியாதவங்களுக்கான அளவு இது வந்து நான் வந்து உங்களுக்கு ஸ்கேலை வந்து வெளியில் எடுத்துருங்க. எடுத்துட்டு நமக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ பாருங்கள், நான் தேவையான அளவுக்கு வந்து எனக்கு போதுமான அளவு பீஸு போதும். இப்போ இதை வந்து நான் வந்து எடுத்து வச்சுறேன். அடுத்த தடவைக்கு நமக்கு வேணும் அப்படின்னா அந்த அப்படியே ரோல் பண்ணதை வச்சுட்டு, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்த தடவை வந்து ரோல் பண்ணிக்கலாம். பீஸை கட் பண்ணி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், எனக்கு வந்து போ ஒரு மூணு பீஸே போதுமான அளவு. நல்ல லென்த்து வந்து ஈஸியாக இருக்கும். பீஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி கிடைக்கும். நமக்கு வந்து கிராஸ் போட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து இப்போ நமக்கு வந்து போதுமான அளவுக்கு வந்து பீஸ் வந்து இதிலே வந்து எடுத்துட்டோம். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக ஒரே மாதிரி பீஸ் வந்திருக்கு அப்படின்னு. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.